Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை, புதிய புதிய வார்த்தையை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நாங்கள் செபிக்க விரும்புகிறோம். கர்த்தர் இம்மட்டும் நம்மை நடத்தி வந்த எல்லா அவருடைய கிருபைகளுக்காக நன்றி சொல்லி இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சொல்லி செபிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தஞ்சாம் வசனத்தின் முதல் பகுதியை நான் வாசிக்கும் போது, அப்பொழுது இயேசு என்னை தொட்டது யார் என்று கேட்டார். அப்பொழுது இயேசு என்னை தொட்டது யார் என்று கேட்டார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்புறம் கேட்ட உடனே சீஷர்கள்லாம் சொன்னாங்க, இது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப இயேசு கேட்ட கேள்வி, என்னை தொட்டது யார்? அருமையானவர்களே, இந்த வார்த்தை முன்னும் பின்னும் நம்ம பார்க்கும்போது சில காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். ஒரு திரள் கூட்டம், பயங்கரமான கூட்டம் போய்கொண்டிருக்கிறது. எல்லாம் நெருக்கிக்கிட்டே போறாங்க. அதான் யா சொல்றாங்க, சீசெல்லாம் சொல்றாங்க, இது என்ன கேள்வியா ஆண்டவரே, உம்மை எல்லாரும் நசுக்கிக்கிட்டு இருக்கிறாங்களே, நெருக்கு நெருக்கு நெருக்கிறாங்களே, ஜனக்கூட்டம் திரளா இருக்கிறது, இப்படி இருக்கிற வேளை உம்மை தொட்டது யார் என்று எப்படி கேட்கிறேன்னு கேட்கிறாங்க. ஆனா இயேசு என்னை தொட்டது யார்? அப்போ நெருக்கிக்கிட்டு போறதுக்கும் தொடுகிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு பாருங்க. அந்த அதை தான் படிக்கிறோம். ஒரு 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 ஸ்திரீ வருகிறாள். பனிரெண்டு வருஷமா அவளுக்கு வந்து பெரும்பாடு, அதாவது பன்னிரெண்டு வருஷமா இரத்த போக்கு, ஆ, நிறைய வைத்தியர்களெல்லாம் தேடி தேடி போய் பணமெல்லாம் காசெல்லாம் கரைந்து தான் மிச்சம். எந்த எவ்வளவு வேணும் சுகமடையாமல் அவள் மரிப்பதற்கு ரெடியா இருக்கிற ஒரு வேளையில இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட பொழுது அவள் மனதிலே நினைத்து கொண்டு வருகிறாள், இதை போய் நான் இயேசுகிட்ட சொல்ல முடியாது, ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இந்த கூட்டத்துக்குள்ள எப்படியாவது போயிட்டு அவருடைய வஸ்திரத்தின் அவருடைய ட்ரெஸ்ஸுல கடைசி ஓரத்துல தொட்டுட்டா போதும், நான் குணம் அடைந்து விடுவேன் என்று சொல்லி தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு ஒரு விசுவாச நம்பிக்கையோடு கூட்டத்தோடு கூட்டமாக அவள் நுழைந்து வந்து கொண்டிருக்கிறாள். வந்துட்டு அப்படியே இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை டச் பண்ணிட்டான். டச் பண்ண உடனே அவரது ஒரு பெரிய வல்லமை புறப்பட்டு சென்றது, அவளை குணமாக்கிச்சு. அதனாலதான் ஆண்டவர் கேட்டாரு, என்னை தொட்டது யார்?
அப்போ சாதாரண நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம், எல்லாரும் நெருக்கத்துக்கு நெருங்கி போயிட்டு இருக்கோம், நிறைய தொட்டுக்கிட்டு தான் போறாங்க, எல்லாம் தொட்டு தான் போறாங்க. அந்த தொடுகையில ஒண்ணும் இல்லை. ஆனா இங்கே ஒரு ஸ்திரீ வந்து தொட்டால் அவள் தொடுகையில ஒரு வித்தியாசம் என்ன இருக்குன்னா, கர்த்தருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா நான் சுகம் அடைவேங்கிற நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையில வந்து தொட்ட உடனே தான் கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு சென்று அவளை குணமாக்கியது. ஸோ அதனால தான் கேட்டேன், அவளை தொட்டு தொட்டது யார், என்னை தொட்டது யார்? உடனே அந்த அவ என்ன செய்யறான், அங்க என்னவா நான் தான் தொட்டேன்னு சொல்லி ஆஹ் அவ சொல்றான், வல்லமை புறப்பட்டது, என்னை யாரோ தொட்டாங்க, என்னை யாரோ ஊர்ல உள்ள எல்லாரும் தான் தொட்டாங்க. ஆனா எல்லாரும் தொடுகைக்கும் இந்த இந்த அருமையான ஸ்திரீ தொடுகைக்கு வித்தியாசம் இருக்கு. அவள் விசுவாசத்தோடு வந்து தொட்டாள். இன்றைக்கும் அருமையானவளே, இயேசுகிட்ட எல்லாரும் வராங்க, எல்லாரும் குணமடைகிறாங்களா, எல்லாரும் ஆசீர்வாதம் பெறாங்களா? இல்லை. சோதனம். சர்ச்சுக்கு எல்லாரும் தான் வராங்க, எல்லாரும் ஆசீர்வாதம் பெறாங்களா? இல்லை. ஏன்னா அந்த விசுவாசத்தோடு போய் ஆண்டவை தொடுவதில்லை, அந்த விசுவாசத்தோடு இருந்து ஆண்டவர்கிட்ட கேட்பதில்லை. சோதனம். அதைத்தான் இங்க வாசிக்கிறோம். ரெண்டு விதமான தொடுகை. ஒரு தொடுகை பாருங்க, அவங்க கூடயே தான் இருக்கிறாங்க, உரசிட்டே தான் போறாங்க, நெருங்கிட்டு தான் போறாங்க. ஆனா அங்க எங்க ஒரு வல்லமை ஒண்ணு புறப்படலை. ஆனால் உறுதி ஒளித்து ஒளித்து வந்து எப்படி ஆயிலும் எனக்கு சுகம் கிடைக்க கிடைத்து விடும் என்ற நம்பிக்கையில ஓடி வந்து அப்படியே நெருங்கி கொண்டு வந்து இயேசு தொட்டுட்டு ஒரே வாட்டம் ஓடிட்டான். சோத்திரம், போயிட்டான். அந்த வல்லமை தான் இன்றைக்கு மருமையானவர்களே உங்க வாழ்க்கையில கிரியை செய்யணும்னா கர்த்தரை விசுவாசித்து முழு மனசோடு வந்து தொடுங்க. ஒரு வித்தியாசம் இருக்கிறது அருமையானவர்களே. இந்த கால வேளையிலே உங்க வாழ்க்கையிலே ஒரு வித்தியாசத்தை காண வேண்டுமா? விசுவாசத்தோடு வாருங்கள், இயேசுவிட்ட வாருங்கள், ஒரு அற்புதம் நடக்கும். பன்னிரண்டு வருஷமாய் வியாதியா இருந்த மகளுக்கு ஒரு அற்புதம் நடந்தது, அவள் அவள் சந்தோஷத்தோடே திரும்பி போனாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, மகளே திடன்கொள் என்று சொல்லி கர்த்தர் அவளை என்ன செய்தார்? ஆசை, ஒரு விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னார். விசுவாசத்தோடு வந்து தொட்டாள். இன்றைக்கு அருமையானவர்களே, என்னை தொட்டது யார் என்று கேட்கிற அளவுக்கு கர்த்தருடைய வல்லமை புறப்படுற அளவுக்கு நம்முடைய விசுவாசம் இருக்கிறதா? சற்று யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இத்தனை வருஷமா ஜெபிக்கிறோம், ஒன்றும் நடக்கல, நாங்களும் அங்கேயும் போயிட்டு தான் இருக்கோம், எதுவுமே மாற்றம் இல்லை. நானும் அந்த காலத்துலேருந்தே கிறிஸ்தவளா இருக்கிறேன், நாங்கள் ஐம்பது வருஷமா கிறிஸ்தவா இருக்கிறோம், எங்க பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவா இருக்கிறோம், ஆனாலும் ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நன்மையுமே செய்யலைன்னு சொல்லி எத்தனை பேர் சொல்லி கொண்டு இருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அதான் நெருக்கிக்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்களே ஒழிய பல வருஷமா அந்த விசுவாசத்தோடு வந்து டச் பண்ணலை. சோத்திரம். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகள், உங்க வாழ்க்கையில இந்த நன்மை நடக்கணுமா? ஆசீர்வாதம் உருவாகணுமா? அற்புதம் நடக்கணுமா? விடுதலை உண்டாகணுமா? குணமாகணுமா?
விசுவாசத்தோட வந்து தொடுங்க, விசுவாசத்தோட வந்து கேளுங்க. சோத்திரம். அன்றைக்கு இயேசு ஓ ஊழியம் செய்கிற நாட்களில் விசுவாசத்தோடு வந்து தொட்டார். இயேசுவுக்கு தெரியாது. அவன் நினைச்சிட்டான் இயேசுவுக்கு தெரியாமலே நான் குணமடைந்து போயிடுவேன்னு நினைச்சான். ஆனா இயேசுவோட வல்லமை புறப்பட்டதினால்தான் இயேசு கேட்டார், என்னை தொட்டது யார் என்று சொல்லி. இன்றைக்கு அருமையானவர்களே, ஆண்டவரின் வல்லமை புறப்படுறதுக்கு உங்க விசுவாசம் க தயாரா இருக்கிறதா? ஆயத்தமா இருக்கிறதா? அவ்வளோ பெரிய விசுவாசம் இருக்குமானால் இன்னைக்கு நமக்கு ஒரு குறைவு இல்லாமல் நடத்த முடியும். இன்னைக்கு நமக்கு ஏன் ஆசீர்வாதம் இல்லை? எத்தனை வருஷமா சபைக்கு வந்து கொண்டிருந்தோம், எத்தனை வருஷமா வந்து நோய் குணமாகலையா, என்ன பிரச்சனை மாறலையா, வறுமை தீரலையான்னு சொல்ற கூட்டங்கள் நிறைய இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? அவங்க அப்படித்தான் சும்மா வந்துட்டு சும்மா போவாங்க, சும்மா வருவாங்க, சும்மா போவாங்க. ஆனா இவ அப்படி இல்லை. அவ வந்தா பாருங்க, வஸ்திரத்தின் ஓரத்தில் இருந்து வல்லமை புரட்ட புறப்பட்டது. இன்றைக்கும் அவள் அவள் சந்தோஷமாய் போனாள், திரும்பி போனாள். அவள் விசுவாசத்தோடு வந்தாள், திரும்பி போ. இன்னைக்கு நமக்கு விசுவாசம் இருக்கிறதா? இந்த காலை வேளையில நீங்க கேட்டுப்பார், உங்க விசுவாசம் இருந்தா கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு வாங்க, விசுவாசத்தோடு தேடுங்க. சர்ச்சைக்கு வரும்போதும் ஆண்டவர் தேடும்போதும் கர்த்தர் செய்வார் என்பது நம்பிக்கையில வாங்க, அப்போதான் நடக்கும். இன்னைக்கு தான் நாம செஞ்சா செய்யட்டும், செய்யாட்டா போட்டோங்கிற காரியம் தான் இருக்குது. சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாமே, செஞ்சா பார்க்கலாமே, இல்லைன்னா வேற ட்ரை பண்ணலாமே வரவங்களுக்கு ஒரு நாள் நடக்காது. சோதரம். ஆண்டவரே உம்மால கூடும், எனக்கு அற்புதம் செய்யணும்னு சொல்லுங்க. கர்த்தர் இந்த காலையில ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கை குடும்பத்தில் செய்வாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, என்னை தொட்டது யார் என்று சொல்லி ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு அற்புதத்தை செய்தீர் ஆண்டவரே. உங்க உடம்பிலிருந்து சரீரத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு சென்றதை நீர் அறிந்திருக்கிற காரணம் அது விசுவாசத்தோடு வந்த அந்த மகளுடைய விசுவாசம் ஆண்டவர். இன்றைக்கு அருமையான ஆண்டவரே, பிள்ளைகள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு கேட்டு அற்புதம் செய்யுங்கப்பா. எத்தனையோ வருஷமா இருக்கிறாங்களே பிரச்சனையோடு, கண்ணீரோடு, கவலையோடு, என்னோட நமக்கு அற்புதத்தை நடத்தும்படி ஜெபிக்கிறேன். விசுவாசத்தோடு வந்து உம்மை தொற்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளையா. நல்ல ஆண்டவரே, ஒரு பெரிய ஒரு நல்ல முழுமையான விசுவாசத்தை கொடுத்து ஆசீர்வதி. மகளே, உன் விசுவாசம் ரட்சித்தது. ஓ திடன்கொள், உன் விசுவாசம் ரட்சித்தது. ஓ நீ ஓ தைரியமா போ என்று சொல்லி ஆசீர்வதித்திரப்பா. இன்றைக்கு இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்தும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கேட்கிறார், என்னை தொட்டது யார் என்று கேட்டு திரும்பி பார்த்து ஆசீர்வாதம். இன்றைக்கும் உங்களை நீங்க விசுவாசத்தோடு வாங்க, கர்த்தர் உங்களை தொட்டு ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்க வருகிறோம். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.